Hi friends, Thalapathy Vijay நடிச்சிட்டு வர அறுபத்தி ஒன்பதாவது கடைசி படமான ஜனநாயகன் படத்துடைய போஸ்டர் ரீசெண்டா வெளியாச்சு. இந்த போட்டோ வருமான வரித்துறை ரெய்டு சமயத்துல எடுக்கப்பட்ட அதே போட்டோவை அடிப்படையா வச்சுதான் இந்த போஸ்டரை உருவாக்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் தளபதி அவர்கள் மறுபடியும் வரணும், சினிமால நடிக்கணும், சினிமாக்குள்ள மறுபடியும் ரீ என்ட்ரி கொடுக்கணும். விஜய் முடிவால தமிழ் திரையுலகிற்கே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சிக்கலே வந்திருக்கு. முடிவை மாத்திக்கோங்க விஜய் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் துணை முதல்வரா ஆனதுக்கு அப்புறமும் கூட சினிமால நடிக்கிறாரு. அடுத்த படத்துல கூட அவர் சைன் பண்ணிருக்காரு. குறிப்பா பவன் கல்யாண் நடிக்கிற அடுத்த படம் ரெண்டு பார்ட்டா வருது. தளபதி விஜய் அவர்களும் அந்த மாதிரி நடிக்கணும், அதுதான் தமிழ் சினிமாவுக்கு நல்லது. விஜய் முடிவால தமிழ் திரையுலகுக்கே ஒரு பெரிய சிக்கலாயிருச்சு. இதனால தன்னுடைய முடிவை விஜய் மாத்திக்கணும், அவர் ரிட்டையர் ஆகக்கூடாது அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் தளபதி விஜய் அவர்கள் ஒரு பக்கம் அரசியல்ல தீவிரமா இருக்கிற நிலையில இன்னொரு பக்கம் அடுத்த படத்துக்கான கதையையும் கேட்க தொடங்கிட்டதா அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க. இதனாலேயே அவர் தொடர்ந்து படங்கள்ல நடிக்க போறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மும்பையை சேர்ந்த ஒரு நிறுவனம் ரீசெண்டா ஒரு சர்வே எடுத்துச்சு. அந்த சர்வேயுடைய ரிசல்ட்டுகள் தளபதியுடைய தாவேகாவுக்கு தான் ஒரு பெரிய ஆதரவை தர்றதா இருக்கு. ஜெயிக்க போற இடங்கள் சதவீதம், மண்டல வாரியான ஆதரவு, பெரும்பான்மை சாதிகளினுடைய ஆதரவு அப்படின்னு எல்லாத்துலயுமே டிஎம்கே கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற வகையில அந்த சர்வேயுடைய முடிவுகள் தெரிவிக்குது. இந்த சர்வே முடிவுகள் கடந்த நாலு நாட்களாவே சோசியல் மீடியாக்கள்லையும் பத்திரிகை ஊடகங்கள்லையும் பதிவாகி இருக்கு. சமூக ஊடகங்கள்ல தவெக தரப்பினர் பரப்பி வர்றாங்க. இது டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு தரப்பையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இதுக்கடுத்து இரண்டு கட்சியுடைய ஐடி லிங்குகளுமே இந்த சர்வேயுடைய பின்னணி பத்தி துப்பறிஞ்சிட்டு வராங்க. முதல் கட்டமா மும்பையில அப்படி ஒரு நிறுவனம் இருக்கா, ஆன்லைன் சர்வேயா, மக்கள் கிட்ட பேலட் பேப்பர் கொடுத்து எடுக்கப்பட்டுச்சா, ஆன்லைன் சர்வேனா அதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படிங்கறத பத்தி எல்லாம் ஆராயப்பட்டுச்சு. சர்வேல சொல்லப்பட்ட பல முடிவுகள் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. இதுக்கு இடையில தான் இந்த சர்வே போலியானதுன்னு கணிசமான தொகையை தவெக தரப்புல இருந்து செலவிடப்பட்டு சோசியல் மீடியாக்கள்ல வரவழைச்சிருக்காங்க அப்படின்னும் டிஎம்கே தரப்புல கண்டறியப்பட்டதா சொல்லப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.